விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்த நண்பர்களே, Massey Ferguson seven two five zero D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபது தாங்க. ஹெச்பின்னு பார்த்தா ஐம்பது ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தா புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. Dual clutch, power steering, oil brake option கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தா இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவான கண்டிஷனுக்கு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயரும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவைலபிளாக இருக்குங்க நாலு டயருமே. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Thiruvannamalai District பக்கத்தில் அங்கே இருக்குது. இதே போல் டிராக்டர் இருக்குன்னு நினைக்கிற நண்பர்கள் சேனலில் ரிப்போர்ட் செய்யணும், கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. ப்ரைஸ் சென்சிபிள் தாங்க. நேரடியாக போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வண்டி வாங்கின நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.